மாற்றம் என்பதுதான் மாறாதது. மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தந்தை பெரியார் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியார் நேரடியாக அரசியலுக்கு செல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் பெரியார் என்ன நினைக்கிறார்கள், விடுதலையுடைய தலையங்கம் என்ன என்பதை பார்த்து பார்த்து செய்தார். ஒரு செய்தி சொல்ல வேண்டும். 1955இல் தந்தை பெரியார் அவர்கள் இந்தியை எதிர்த்து தேசிய கொடியை எரிப்பேன். பெரிய அதிர்ச்சி. உலகத்தில் தேசிய கொடியை எரிச்சவங்களும் கிடையாது, சட்டத்தை எரிச்சவங்களும் கிடையாது. அப்பொழுது நேரு பிரதமர் காமராஜர் கூப்பிட்றாரு, என்ன நீங்களும் ராமசாமி நாயக்கரும் கட்டி புரள்றீங்கன்னு சொல்கிறாங்க, இதே வார்த்தையை உங்கள் நண்பர் தேசிய கொடியை எரிக்கிறேங்கிறாரு, நீங்கள் பேசாமல் இருக்கீங்களே. அப்போ காமராஜர் சொன்னார், பெரியார் எனக்கு நண்பர் தான், ஆனால் பெரியார் இந்திக்கு நண்பர் இல்லையே. காமராஜர் சொன்னார், அதற்காக இந்தி நீங்கள் திணிக்கிறீங்க, அதனால் இருக்கிறார். சரி, இல்லை இன்னொரு உறுதிமொழியை கொடுங்க அப்படின்னு பிரதமர் சொல்கிறாரு. அதே மாதிரி உறுதிமொழியை குறிக்கிறாங்க. அதில் முக்கியமானது அந்த வாசகங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை காமராஜர் அவர்கள் தன்னுடைய செயலாளர் மூலமாக தந்தை பெரியாருக்கு அனுப்பி, அங்கே தான் கவனிக்கணும், ஐயா அரசியலில் ஈடுபடலை, ஆனால் ஒரு முதலமைச்சர் அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது அது சரியாக இருக்கிறதா, திருத்தங்கள் தேவையா என்று தந்தை பெரியாரை கேட்டுதான் அந்த அறிக்கை வெளிவருகிறது. அதேபோல் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமணம் சட்டத்தை கொண்டு வருகிறார். எல்லாம் முழுமை பெற்றாகிவிட்டது. ஜஸ்டிஸ் மோகன் போன்றவர்களாம் பார்த்தாச்சு. 2 நாட்களில் சட்டமன்றத்திலே வெளியிடுகிறார்கள். அப்பொழுது அண்ணா என்ன செய்தார், சட்ட அமைச்சர் மாதவன் அவரிடத்தில் அந்த சட்ட முன்னோடியை கொடுத்து ஐயா கிட்ட ஒரு தடவை காமிச்சிட்டு வந்தார். ஐயா ஆட்சியில் இல்லை. ஆசிரியர் அவர்கள் அந்த சுயமரியாதை திருமண சட்ட வடிவத்தை ஒவ்வொரு வரியாக படிக்கிறார். அப்படி படித்து கொண்டே வரும்பொழுது ஒரு இடத்துல நிறுத்து நிறுத்துங்கிறார் ஐயா. என்னங்க ஐயாங்கிறார், எங்கேயும் ஒரு இடத்துல இடிக்குத, கார்லண்டிங் அண்ட் டையிங் தாலி, மாலையையும் போடணும் தாலியும் கட்டணும்னு இருக்கே. ஆமாம் ஐயா, அந்த அண்டை எடுத்துட்டு ORRன்னு போட சொல்லுங்க.
பெரியார் ஒன்றும் சட்டம் படித்தவர் இல்லை. ஜஸ்டிஸ் மோகன் பார்த்துருக்காரு, அண்ணாவுடைய செயலாளர்கள்லாம் பார்த்துருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் தோன்றாத அந்த நுண்ணறிவு. சரி, அண்ணாட்ட சொல்கிறேன், நுங்கம்பாக்கத்தில் இருக்கின்ற அண்ணா வீட்டுக்கு இரவில் தான் ஐயா ஆசிரியர் அவரை கூப்பிடுவார். என்ன அவர் வந்தோடனே ஐயா என்ன சொன்ன என்ன சொன்னார்னு ஒரு ஆர்வத்தோடு கேட்குறாரு. ஐயா ஒரு முக்கியமான புள்ளியை தொட்டிருக்காரு. என்ன என்ன இதை சொல்கிறாரு. கார்லிங்கின் அண்ட் டையிங் தாலி, அந்த அண்டை எடுத்துட்டு OR போட சொன்னார். கொஞ்ச நேரம் அண்ணா அமைதியாக இருந்துட்டு, வீரமணி, நான் MA படித்தேன், நீங்கள் என்னை விட MA BL படித்தவங்க, ஜஸ்டிஸ் மோகன் இந்த இயக்க வழியாக வந்தவர், அவரும் பார்த்துட்டாரு. அவர்கள் எவருக்கும் தோன்றாதது பெரியாருக்கு அதனால தான் அவர் பெரியார். அண்ணா சொன்னது. இப்படி பல செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நம் நாட்டு படிப்பு என்பது ஐயா மொழியில் சொல்ல வேண்டுமென்றால் வயிற்று பொழப்புக்கு ஒரு லைசன்ஸ், அவ்வளோதான். அந்த படிப்பு பகுத்தறிவை வளர்ப்பதற்கோ வளர்ச்சிக்கோ பயனில்லை என்பதுதான் தந்தை பெரியாருடைய கருத்தாக இருந்தார். ஆகவே 2-3 தகவல்களை சொல்லிவிட்டேன். எனக்காக நான் ஒதுக்கி கொண்ட நேரம் 15. நன்றி, வணக்கம்.